அவையோர் அனைவருக்கும் பராசராஸ் அஸ்ட்ராலஜி சென்டர் மாணவர்கள் சார்பாக காலை வணக்கங்கள். மதுரை கல்லூரியோடு இணைந்து செயல்படும் பராசராஸ் அஸ்ட்ராலஜி சென்டர் நடத்திய ஜோதிஷ் பிராத்மிக் மற்றும் நியூமராலஜி கோர்ஸ் தேர்வில் வெற்றி பெற்றவர்களுக்கும் சான்றிதழ் வழங்கும் விழாவும், புதிதாக ஜோதிடம், கைரேகை, வாஸ்து, மெடிக்கல் அஸ்ட்ராலஜி மற்றும் நியூமராலஜி கோர்ஸில் சேரும் மாணவர்களை வரவேற்கும் விழாவும் ஒன்றிணைந்து சிறப்புடன் அரங்கேறியுள்ளது. இந்த விழாவினை தலைமை ஏற்று சீரும் சிறப்புமாக நடத்திட வருகை புரிந்திருக்கும் மதுரை கல்லூரி முதல்வர் திரு டாக்டர் ஜே சுரேஷ் அவர்களை வருக வருக என அன்போடு அழைக்கிறோம். இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு சான்றிதழ் வழங்க இருக்கும் நிலக்கோட்டை தொழிலதிபர் திருவாளர் பாலகிருஷ்ணன் அவர்களை பராசராஸ் அஸ்ட்ராலஜி சென்டர் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கிறோம். இவ்விழாவிற்கு எங்களை வாழ்த்த வந்திருக்கும் மூத்த ஜோதிட வல்லுநர், சிறந்த ஆசிரியர், மிகச்சிறந்த பேச்சாளர் உயர் திரு பொன்னையா சுவாமிகள் அவர்களை வருக வருக என பணிவன்போடு அழைக்கிறோம். ஜோதிட உலகின் பிரபலமிக்க ஜோதிடர், சிறந்த ஆசிரியர், யூடியூப் புகழ் உயர் திரு திண்டுக்கல் ஆஸ்ட்ரோ சின்னராஜ் அவர்களை வருக வருக என அன்போடு அழைக்கிறோம். பிரபல ஜோதிடர், சிறந்த ஆசிரியர், ஜெய்மினி ஜோதிட நிபுணர், யூடியூப் புகழ் உயர் திரு ஜி குமார் ஐயர் அவர்களையும் வருக வருக என அன்போடு அழைக்கிறோம். பராசராஸ் அஸ்ட்ராலஜி சென்டர் ஜோதிட ஆசிரியர் பெருமக்களாகிய வாஸ்து ஜோதிட நிபுணர் திரு புலவர் சண்முகவேல் அவர்களையும், சிறந்த ஆசிரியருக்கான ஜனாதிபதி விருது பெற்றவரும் மருத்துவ ஜோதிட நிபுணருமான திரு doctor Ramani Sekar MA BEd MPhil PhD அவர்களையும், பாதை முறை ஜோதிட நிபுணர் மற்றும் மூலிகை ஆராய்ச்சியாளரான திரு அசோகன் அவர்களையும், கைரேகை ஜோதிடம் மற்றும் வாஸ்து சாஸ்திர நிபுணர் திரு டாக்டர் குரு நாகராஜன் அவர்களையும், திருமண பொருத்த நிபுணர் மற்றும் மருத்துவ ஜோதிடர் திரு ஐ சுப்பிரமணியன் பிஇ அவர்களையும், ஜோதிட நிபுணர் திருமதி சத்யசுந்தரி அவர்களையும் பராசராஸ் அஸ்ட்ராலஜி சென்டர் மாணவர்கள் சார்பாக வருக வருக என அன்போடு அழைக்கிறோம். 40 ஆண்டுகளுக்கும் மேலாக மத்திய அரசு தபால் தந்தி மற்றும் BSNL பணியாற்றி ஓய்வு காலத்தில் ஜோதிடம் பயிற்றுவிக்கும் அறப்பணியில் தம்மை ஈடுபடுத்திக் கொண்டு பராசராஸ் அஸ்ட்ராலஜி சென்டரின் முதல் பேட்சை வெற்றியுடன் நடத்தி முடித்த எங்கள் மனம் கவர்ந்த ஆசிரியர், பராசர ஹோரா சாஸ்திர நிபுணர், ஆன்மீக ஜோதிடர் திரு மதுரை காசிக்குமரன் அவர்களை வருக வருக என அன்போடு அழைக்கிறோம். இந்தியன் கவுன்சில் ஆஃப் அஸ்ட்ராலாஜிக்கல் சயின்ஸின் ஸ்தாபகரான திரு டாக்டர் வி வி ராமன் அவர்களின் மகளான திருமதி டாக்டர் காயத்ரி தேவி வாசுதேவ் அவர்களிடம் PhD இன் அஸ்ட்ராலஜி படித்த மாணவரும், எண்கணித ஜோதிட நிபுணர், மதுரை கல்லூரியில் மதுரை காமராஜர் பல்கலையில் மார்க்கெட்டிங் துறையில் முனைவர் பட்டம் பெற்றவரும், பராசராஸ் அஸ்ட்ராலஜி சென்டரின் இயக்குனரும் சிறந்த ஜோதிடருமான எங்கள் அன்பு ஆசிரியர் திரு டாக்டர் எம் ராம்கி முருகன் அவர்களை வருக வருக என அன்போடு அழைக்கிறோம். பராசராஸ் அஸ்ட்ராலஜி சென்டரில் ஜோதிஷ் பிராத்மிக் சான்றிதழ் பெற்று ஜோதிஷ் மத்தியமா வகுப்பில் சேர இருக்கும் மாணவர்களையும் அவர் தம் குடும்பத்தவர்களையும் மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறோம். பராசராஸ் அஸ்ட்ராலஜி சென்டர் மூலம் இன்று துவங்க உள்ள புதிய வகுப்புகளில் சேர்ந்து பயணிக்க ஆவலுடன் வந்திருக்கும் புது முகங்களையும் மற்றும் இவ்விழா சிறப்புற நடத்திட வருகை புரிந்திருக்கும் உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வருக வருக என இருகரம் கூப்பி வரவேற்கின்றோம்.